ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இயக்குனர் யோகானந்த் இயக்கத்தில் வெளியான படம் பரிசு. கே பி கொட்டாரக்கரா கதையில் ஆருதாஸ் வசனத்தில் வெளியான இந்த படத்தில் எம்ஜிஆர், சாவித்திரி இணைந்து நடித்திருந்தனர். சினிமா பாடல்கள் மூலம் தனக்கான ரசிகர்கள் கூட்டத்தை ஏற்படுத்தி கொண்ட முக்கிய கவிஞர் கண்ணதாசன். சாதாரணமாக இல்லாமல் தன் வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்கள், கஷ்டங்கள், மகிழ்ச்சி என அத்தனை உணர்ச்சிகளையும் பாடல்கள் மூலம் வெளிப்படுத்திய கண்ணதாசன் இயக்குனர், தயாரிப்பாளர், கதாசிரியர் உள்ளிட்ட பல திறமைகளை உள்ளடக்கி இருந்தார். அதேபோல் படத்திற்கான சுச்சுவேஷனை சொல்லும்போது அதில் தனது நிலையை பொருத்தி பாடல்கள் எழுதி ஹிட்டு கொடுப்பதில் வல்லவரான கண்ணதாசன் அஞ்சு ரூபாய் வைத்து எம்ஜிஆர் சாவித்திரி ஜோடிக்கு ஒரு பாடலை கொடுத்து அதை அனைவரும் ரசிக்கும் வகையில் ஹிட்டாக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இயக்குனர் யோகானந்த் இயக்கத்தில் வெளியான படம் பரிசு. கே பி கொட்டாரக்கரையில் ஆருதாஸ் வசனத்தில் வெளியான இந்த படத்தில் எம்ஜிஆர், சாவித்திரி, எம் ஆர் ராதா ஆகியோர் இணைந்து நடித்திருந்தனர். படத்தில் காவல்துறை அதிகாரியான எம்ஜிஆர் வில்லன் கும்பல் தங்கியிருக்கும் இடத்தில் நோட்டமிடுவதற்காக தினமும் ஒரு ஆற்றை கடந்து செல்வார். அந்த ஆற்றில் படகு ஓட்டி கொண்டு இருப்பவர் சாவித்திரி. அது நாகேஷின் படகு என்றாலும் அவருக்கு தெரியாமல் சாவித்திரி ஓட்டி கொண்டிருக்கும் போது எம்ஜிஆர் தினமும் அந்த படகில் ஏறி ஆற்றை கடந்து செல்வார். இதற்காக அவர் சாவித்திரிக்கு தினமும் ஐந்து ரூபாய் பணம் கொடுப்பார். நாளடைவில் இவர்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கம் காதலாக மாறுகிறது. சாவித்திரி எம்ஜிஆரை ஐந்து ரூபாய் என்று செல்லமாக அழைக்கிறார். இந்த ஜோடி பாடுவது போன்ற ஒரு பாடல் வேண்டும் என்று கேட்கப்படுகிறது. இந்த படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கண்ணதாசன் எழுத ஒப்பந்தமாகிறார். படப்பிடிப்புக்கு முன்னதாக பாடல் ரெக்கார்டிங் நடைபெற்ற போது கண்ணதாசனுக்கு இந்த சுச்சுவேஷனை விளக்குகிறார் இயக்குனர். இதை கேட்டு பாடல் எழுத கண்ணதாசன் சிந்திக்கும் போது அவருக்கு ஒரு கஷ்டம் நினைவுக்கு வருகிறது. ஒருவருக்கு தர வேண்டிய ஐயாயிரம் ரூபாய் பணத்திற்காக செக்கு கொடுத்ததாகவும் தற்போது தனது அக்கவுண்டில் பணம் இல்லை என்பதால் செக் பவுன்ஸ் ஆக வாய்ப்புள்ளது என்றும் யோசிக்கிறார். இதை தெரிந்து கொண்ட அந்த படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இப்படியே இருந்தால் பாடல் நமக்கு கிடைக்காது என்று பேசி உங்க அக்கவுண்டில் ஐயாயிரம் ரூபாய் இப்போதே போட்டு விடலாம், நீங்கள் கவலையை விடுங்கள் என்று கூறிவிட்டு தனது உதவியாளரை அழைத்து ஐயாயிரம் ரூபாய் கட்டுகளாக கொடுக்கிறார். அவர் கொடுத்த அத்தனை கட்டுகளும் ஐந்து ரூபாய் நோட்டு கட்டுகள். இதை பார்த்த கண்ணதாசன் சிந்தித்தார். இங்கு இருப்பது ஐந்து ரூபாய் நோட்டுகள். நாயகி நாயகனை ஐந்து ரூபாய் என்று செல்லமாக அழைக்கிறாள் என்பதை யோசித்து கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் என்ன நினைக்குது ஏதேதோ நினைக்குது வண்ண வண்ண தோற்றங்கள் ஐந்து ரூபாய் என்ற அந்த பாடல் இப்போதும் ஒரு ரொமான்டிக் பாடலாக ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகிறது.